கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நம்முடைய வாழ்க்கையிலே நாம் நாளுக்கு நாள் விருத்தி அடைய வேண்டும் என்று சொன்னால் நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி பரிசுத்த வேதாகமத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. அருமையான சகோதர சகோதரர், கர்த்தர் நம்மோடு கூட இருக்க வேண்டும். கர்த்தர் நம்மோடு கூட இருப்பாரா? அது எப்படி சாத்தியமாகும் என்று சொல்லி நாம் நினைக்கலாம். நாம் நாளுக்கு நாள் எதில், ஆமென், இந்த உலகத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கும்போது நாளுக்கு நாள் எதில் விருத்தி அடைய வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் எதிர்பார்க்கிறார். அவருடைய நோக்கமாக இருக்கிறது. ஆமென். நம்முடைய நாட்களிலே, ஆமென், நாம் வாழும்போது கர்த்தருக்கு உகந்த வாழ்க்கை வாழுகிறோமா என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அப்போதான் நாம் நாளுக்கு நாள் விருத்தி அடைய முடியும். ஆமென். இந்த உலகத்தில், ஆமென், எத்தனையோ காரியங்கள் நடந்து கொண்டிருக்கலாம். ஆமென். ஆனாலும் அந்த மனுஷன் அப்படி வாழ்கிறான், இந்த மனுஷன் அப்படி வாழ்கிறான் என்று சொல்லி அடுத்தவர்களை பார்த்து வாழுவதற்கு அல்ல கிறிஸ்தவ வாழ்க்கை. ஆமென். நாம் அனுதினமும் கர்த்தருக்குள்ளாக இருக்கிறோமா, கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். அப்போதுதான் நாம் நாளுக்கு நாள் விருத்தி அடைய முடியும். கர்த்தர் நம்மோடு கூட இருப்பார். அப்படிப்பட்ட கிருபைகளை பெற்றுக்கொள்வோம். ஆமென்.